தசரதன் மறுத்ததும் விசுவாமித்திரரின் சீற்றம் உலகம் நடுங்கச் செய்த காட்சி.
வணக்கம் அன்பர்களே. கடந்த பாடல்ல நம்ம அன்புக்குரிய தசரத மன்னன் விசுவாமித்திர முனிவர் கேட்டபடி ராமனை வேள்விக்கு அனுப்ப மறுத்துட்டாருன்னு பார்த்தோம். ராமன் சின்ன பையன், வேள்வி காக்க நானே வர்றேன், இல்லைனா என் படைகளை அனுப்புறேன்னு தயக்கத்தோட சொன்னார். மன்னன் மனம் குழம்பி பிள்ளை பாசத்தால அப்படி சொன்னதும் ஒரு மாமுனி, அவர் சாதாரணமானவர் இல்லைங்க. என்ன நடந்தது தெரியுமா? வாங்க கம்பர் அந்த அதிர்ச்சியை எப்படி சித்தரிக்கிறார்னு பார்ப்போம்.
என்றனன் என்றலும் முனிவோடு எழுந்தனன். மண் படைத்த முனி இறுதிக் காலம் அன்று என ஆம் என இமையோர் அயிர்த்தனர். மேல் வெயில் கரந்தது. அங்கும் இங்கும் நின்றளவும் திரிந்தன. மேல் நிவந்த கொழுங்கடைப் புருவம் நெற்றி முற்றச் சென்றன. வந்தது நகையும் சிவந்தன கண் இருண்டன போய்த் திசைகள் எல்லாம்.
அடடா, தசரதன் அப்படி சொன்னதுதான் தாமதம். அடுத்த கணம் என்ன ஆச்சு தெரியுமா? என்றனன் என்றலும் அப்படின்னா தசரதன் இப்படி சொன்னானோ இல்லையோ, முனிவோடு எழுந்தனன். மண் படைத்த முனி அந்த விசுவாமித்திர மாமுனிவர் வெறும் முனிவர் இல்லீங்க. உலகத்தையே தன்னோட தவ வலிமையால படைக்கக்கூடிய ஆற்றல் படைச்சவர். அவர் சினம் பொங்க ஆவேசமா கோபத்தோட படாரென எழுந்துட்டார். இந்த காட்சியை கண்டதும் வானுலகத்து தேவர்கள் எல்லாம் பதை பதைச்சு போயிட்டாங்க. அவங்க மனசுல என்ன ஓடுச்சு தெரியுமா? இறுதி காலம் அன்று என ஆம் என இமையோர் அயிர்த்தனர். இது பிரளய காலமா, அதாவது உலகமே அழியற இறுதி காலமா அப்படின்னு ஒரு கணம் யோசிச்சாங்க. அப்புறம் அட ஆமாம், இது பிரளயம்தான் போலிருக்கே அப்படின்னு நினைச்சு சந்தேகம் கொண்டு நடுங்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு முனிவரோட கோபம் விண்ணையும் மண்ணையும் நடுங்க வச்சது. அப்புறம் என்ன ஆச்சு? மேல் வெயில் கரந்தது. வானத்திலே பிரகாசமா உலாவிக்கிட்டு இருந்த சூரியனே பயந்து தன்னோட ஒளிய மறைச்சுக்கிட்டான். சும்மா வெளிச்சம் மங்களைங்க, சூரியனே மறைஞ்சிட்டான்னா பாத்துக்கோங்க. அங்கும் இங்கும் நின்றளவும் திரிந்தன. மண்ணுலகுலையும் சரி வானுலகுலையும் சரி அங்கேயும் இங்கேயுமா இருந்த எல்லா உயிரினங்களும் நிலை தடுமாறி ஒண்ணுக்கொண்ணு இடிச்சுக்கிட்டு எங்க போறோம்னே தெரியாம திக்கி திணறி ஓட ஆரம்பிச்சதுங்க. அவருடைய முகம் எப்படி இருந்தது தெரியுமா? கம்பர் அப்படியே ஓவியமா தீட்டி காட்டுறார் பாருங்க. மேல் நிவந்த கொழுங்கடை புருவம் நெற்றி முற்றச் சென்றன. கோபத்துல புருவங்கள் அப்படியே மேலே ஏறி நெற்றி முழுவதும் பரவி அப்படியே அடர்த்தியா கோடு போட்ட மாதிரி ஆகிடுச்சான். அடேங்கப்பா, வந்தது நகையும். ஆனா அந்த கோபத்துக்கு நடுவுல ஒரு பயங்கரமான அலட்சியமான கோப சிரிப்பு ஒண்ணு வந்துச்சான். அது சிரிப்பு இல்ல, கோபத்தின் உச்சகட்டம்.
சிவந்தன கண், அவருடைய கண்கள் நெருப்பு பிழம்பு மாதிரி சிவந்து போயிட்டதுங்க. இருண்டன போய் திசைகள் எல்லாம். அந்த சிவந்த கண்களால அவர் பார்த்த திசைகள் எல்லாம், அதாவது எட்டு திக்கும் இருண்டு போயிட்டதுங்க. ஒரு முனிவரோட கோபத்துக்கு இவ்ளோ வலிமையா? ஆமாம், கம்பர் இதையெல்லாம் வெகுளிச்சுவை, அதாவது கோபம்ங்கிற ரசத்தை அப்படியே நம் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. அடடா, ஒரு முனிவரோட கோபம் இவ்ளோ பெரிய பிரளயத்தையே உண்டாக்குமேன்னு தேவர்கள் எல்லாம் பயந்து நடுங்கிற அளவுக்கு விசுவாமித்திரர் சீற்றம் கொண்டு எழுந்தார். இனி என்ன நடக்கும்? தசரத மன்னன் இந்த சீற்றத்தை எப்படி தாங்க போறார்? வசிட்ட முனிவர் என்ன செய்ய போறார்? அடுத்த பாடல்ல பார்ப்போம்.